Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ராகி மாவு வச்சு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த அடை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா பச்சை மிளகாயில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக இருக்காது. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கேரட் துருவி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சமாக இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நான் தட்டி எடுக்கிறதுக்கு வாழை இலை எடுத்துருக்கேங்க. நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். வாழை இலை மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை தட்டும்போது கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு தொட்டு தொட்டு நல்லா தடவி அதுக்கப்புறமா தட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா தட்டினதும் நம்ம தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.